என்னடி பொண்டாட்டி, யாரையும் ஆளு காணோம்? குளிச்சுட்டு வரத்துக்குள்ள யாரும் காணோம்.
அப்போ என்னெல்லாம் பார்த்தா ஆளா தெரியல. நான்லாம் ஒரு மனுஷியா இல்லை உங்களுக்கு, அப்படித்தானே?
ஏய் பொண்டாட்டி, எது எடுத்தாலும் மற்றவங்க எங்கன்னு தானே கேட்ட.
அவங்க எல்லாம் காஃபி குடிக்க போயிருக்காங்க, குடிச்சிட்டு வருவாங்க. உங்களுக்கு இருக்கணுமா இல்லை போகணுமா?
இது என்ன கேள்வி? எனக்கு இருக்கணும் தான். அப்புறம் நேற்று போய் போல எப்படி இருந்துச்சு?
கொன்றுவேன் அதை பத்தி பேசுனீங்கன்னா சொல்லிட்டேன்.
ஏன்டி ஏன் அப்படி சொல்ற?
ஹாய் காய்ஸ், கிளம்பலாமா? ஏ பாய், நீ என்ன எங்க கூட ட்ரெஸ் போடாம வேற ஏதோ போட்டுட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
அவங்க கூட ப்ளூல லிங்க் ஆயிருக்கேன்ல, அது போதும்னு சொல்லுங்க.
ஏன்டி அவங்கள பார்க்க மாட்டியா?
இன்னைக்கு அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி நான் போடவே மாட்டேன்றது அவங்களுக்கே தெரியும். இதை எடுத்து வச்சுட்டு இதை தான் போடணுமா? ஒரே டார்ச்சர் பண்றாங்க காலையில. என்னை இவ்வளோ வெறுப்பேத்துறாங்க தெரியுமா? அப்புறம் இந்த தாவணியை வந்து அவளுங்க சூட்கேஸ்ல வச்சிருந்தாங்க. இன்னொரு தாவணியும் இருக்கு, நான் எடுத்து வச்சுட்டேன் ரெண்டுத்தையுமே.
நம்ம இதுல இருந்தா கண்டுபிடிச்சது வந்து அவளுக்கு இதுல வச்ச அதையும் கண்டுபிடிச்சிட்டியா நீ?
உங்களுக்கு கொழுப்பான்னு கேட்குறேன். உங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த மாதிரிலாம் நான் போட மாட்டேன், எனக்கு இதெல்லாம் கம்ஃபர்ட் இல்லை, பிடிக்காதுன்ட்டு. இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கீங்க, எடுத்து வச்சுட்டு தான் போடணும்னு வேற சொல்றீங்க. என்னதான் உங்க பிளானு? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு?
ஓ, இதுதான் உங்க ட்ரெஸ்ஸு.
ஆமா, நீ ஏன்டா இந்த சட்டை போடாம இதை போட்டுன்னு இருக்க?
இனிமேல் அவங்க கூட மேட்ச் ஆகுறதாவே இல்லை. நானும் இப்போ ப்ளூ தானே போட்டுன்னு இருக்கேன், என்னை அத்தோட விடுங்க. நீ எனக்கு என்ன எடுத்துட்டு வந்து சூட்கேஸ்ல அதை மட்டும் தான் இனிமேல் போட போறேன். உங்க கூட எந்த ட்ரெஸ்ஸுக்கும் நான் வரதாவே இல்லை. நீங்க எது போட்டாலும் அது நீங்களே போடுங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல.
இதோ பாருங்க, இப்போ நான் உங்க கூட ப்ளூல மேட்ச் ஆயிட்டேன், அத்தோட விட்டுருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்ன கம்பல் பண்ணாதீங்க.
அவ தான் பிடிக்கலன்றால விடுங்களேன்.
இருந்தாலும் நாங்கெல்லாம் போடும்போது அவளும் போடணும்ல எங்க கூட.
அவளுக்கு பிடிக்கலன்னா விடுங்க. நேற்று அவளுக்கு பிடிச்சிருந்துச்சுல்ல போட்டால, இன்னைக்கு அவளுக்கு பிடிக்கல, கம்ஃபர்ட் இல்ல, வேண்டான்னு அவளுக்கு தோணுச்சுன்னா அதை அப்படியே விடுங்களேன். அவளே கம்பல் பண்றீங்க, எனக்கு புரியல. அவ தினைக்கும் உங்களை ஆஃப் சாரி கட்ட சொல்றாளா? இல்ல அவ அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி தான் நீங்க ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்றாளா? இல்ல இல்ல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அப்படிதான் போடுங்கன்னு உங்களை விடுறாளா? அதே மாதிரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவளை விடுங்களேன். ஏன் எல்லாரும் அவளை டார்ச்சர் பண்றீங்க? நீங்க உங்க இஷ்டத்துக்கு இருக்கும்போது அவளை இஷ்டத்துக்கு விடுங்க. ஒவ்வொருத்தரும் சும்மா சும்மா அவளே டார்ச்சர் பண்றீங்க.
அண்ணி, வெளியே மழை பெய்தா பாருங்க.
பாய் இருட்டிடா இருக்கு, ஏன் அப்படி சொல்ற?
இல்ல, யாரோ எனக்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களே அதனால சொன்னேன்.
அதனால புயல் கீழ் வந்துடுச்சோ அப்படின்ற பயம்தான். ஏன்னா சுத்தி பார்க்க வந்திருக்கோம். ஸோ புயல் வந்துடுச்சுன்னா என்ன பண்றது? அதனால கேட்டேன்.
ஓ, இவங்க சப்போர்ட் பண்ணா புயல் வரும்ன்ற.
ஆமா ஆமா, இவங்களாம் சப்போர்ட் பண்ணா மழை இல்லை புயலே வரும். நீ வேற, அதனால தான் கேட்டேன்.
ஏய் என்னடி உன்னை ரொம்ப ஓட்டுற?
அப்படி ஒண்ணு பேசிடக்கூடாதே, உடனே வந்துடுவீங்களே. பா, இவரை பேசினா அவர் வந்துருவார், அவரை பேசினா இவர் வந்துருவார். ஆனா ரெண்டு பேரும் எனக்காக பேச மாட்டாங்க.
ஏய்
நான் தான் சொன்னேன்ல நீங்க அப்படிதான்னு, எனக்கு தெரியும், விடுங்க. என்ன பண்றது, நாய்க்கு வாக்கப்பட்ட குலைச்சுதான் நான் ஒன்றும் குலைக்கிறேன், வேற என்ன பண்றது?
ஏய் இதே சத்தியம் நாய் சொல்றியாடி?
சரி, ஆமா அதுவும் கரெக்ட் தான், நாய் ஃபீல் பண்ணோம்ல. சரி, கழுதைக்கு வாக்கப்பட்ட அடி வாங்கி தான் ஆகணும், என்ன பண்றது, வாங்கிக்கிறேன். இது ஓகேவா?
ஏய் ஆனா உனக்கு வாய் ஜாஸ்திடி.
பரவாயில்ல, வாய் ஜாஸ்தியாக இருந்துட்டு போட்டோம்.
சரி வாங்க போலாம்.
ஓகே போலாம்.
ஆ
அம்மா என்னாச்சு?
என்னடாச்சு? ஏன் கத்துற?
இடிச்சுக்கிட்ட வலிக்குது.
அம்மா வலிக்குதா? சரி வா பாக்குறேன் வா.
இல்ல பரவாயில்ல,
சரிம்மா, அதான் மூஞ்சி மாறிடுச்சுடா, வாங்க பாக்குறேன்.
சாலே வலிக்குதுடி.
சரி என் ஷோல்டர் பிடிச்சிட்டு வந்து உட்காருங்க, நான் பாக்குறேன். வச்சுக்கோங்க, வாங்க உட்கார வைக்கிறேன் வாங்க. ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாத, சுருக்கலாம் கூட எதுவுமே இல்லை, வீங்கலை, ரத்தம் கட்டல, ஓகேவா?
அப்புறம் நடிக்கிறேன்னு சொல்றியா நீ?
அம்மி நான் எங்க நடிக்கிறேன்னு சொன்னேன்? நீ பயப்படுற அளவுக்கு பிரச்சனையா இல்லை, நார்மலா தான் இருக்கு. இடிச்சுக்கிட்ட அந்த பெயின் இருக்கதான் செய்யணும், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனா நீ பயப்படுற மாதிரியோ பெருசா பெயின் இல்லை, பயப்படாத அப்படின்னு தான் சொல்ல வந்தேன்.
சரி எல்லாம் சுற்றி பார்க்க போங்க, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். நான் வீட்டில் இருக்கேன், அவன் நான் ரூம்ல இருக்கேன், நான் வரல.
ஏன்டா?
ஆமா அண்ணி, அவர் இங்கே இருக்கட்டும், அப்புறம் இன்னும் நடந்து ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சுன்னு எப்படி அந்த பெயின் இருக்கும்ல, அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடிப்பட்ட கூட கூட இருக்க மாட்டாளா, போயிடுவாளா?
நீங்க போயிட்டு வாங்க, அவர் இன்னும் நடந்தாலும் ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதனால நீங்க சுத்தி பாருங்க. அவர் பெயின் கம்மியாயிடுச்சுன்னா நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா நீங்க சுத்தி பார்த்துட்டு ஈவினிங்கா வந்துடுங்க, அவ்வளவுதான்.
ஏய் நீ வரலையா?
அப்ப அவரை யார் பாத்துக்கிறது?
வேணாம் நான் தூங்குறேன், நீ போய் சுற்றி பார்த்துட்டு வா.
ஒன்றும் தேவையில்லை, உங்க லட்சணம் தான் எனக்கு தெரியுமே, நான் இருக்கேன், நீங்க அமைதியா இருங்க.
வேண்டாம், அப்புறம் நான் சுற்றி காட்டலன்னு சொல்லுவாங்க, எதுக்கு வேண்டாம், ஏன்னா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. அப்புறம் ரூம்லேயே போட்டு அடைச்சிட்டேன்னு சொல்லுவேன்.
சொல்ல மாட்டேம்மா, நானே தானே இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உங்களை பாத்துக்கிறேன்.
டேய் உண்மையை சொல்லு, உனக்கு உண்மையிலே அடிபட்டிருக்கா? இல்லை அவ இருக்கணுன்றதுக்காக நீ நடிக்கிறியா?
அது வந்து வந்து
டேய் அப்ப அடிப்படாம நடிக்கிறியாடா? ஏன்டா இப்படி பண்ற? அவளுக்கு தெரிஞ்ச தாங்கிப்பாளாடா? லூசாடா நீ?
எனக்கு தெரியாது அவளை பற்றி. நான் போய் சொன்னா அவ்வளோதான், இழிச்சுக்கிட்டதெல்லாம் உண்மைதான். ஆனால் அது எனக்கு வலிக்கல, அவ்வளோதான். என்னால் அவளை விட முடியாது. அவள் என் கூடவே இருக்கணும். அவுட்டிங் வந்து அவள் என் கூட இருக்கவே மாட்டாள். அதனால அவள் என் கூடவே இருக்கட்டும். இப்போ என் கூடவே இருப்பாள், என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாள். எனக்கு அதான் வேணும்.
டேய் இதுக்காக இப்படி பண்பியாடா? இதெல்லாம் கொஞ்சம் உனக்கே டூ மச்சா இல்ல?
இல்லை, அவன் என் கூட தான் இருக்கணும். என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும்.
டேய் அவளை சுத்தி பார்க்க தானடா கூட்டு வந்த, கூட்டு வந்து இப்படி பண்றது நியாயமாடா?
நான் சுற்றி பார்க்கல கூப்பிட்டு வரல. அவள் என் கூட இருக்கணுன்றதுக்காக தான் கூப்பிட்டு வந்தேன். அவன் என்ன சொன்னான்? அந்த வீட்டில் இருந்தால் என் கூட இருக்க முடியாது சொன்னான். என் கூட இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் அவளை கூப்பிட்டு வந்தேன். சுற்றி காட்டணும்ல கூப்பிட்டு வரல. சரி, சுற்றி காட்டினாலும் என் கூடவே இருப்பான்னு பார்த்தா நம்ம என் கூட சுத்தமாக இருக்க மாட்றான். என் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்றான். அப்போ நான் என்ன பண்ணட்டும்? இப்போ ஏதாவது என் கூட இப்படியே இருப்பாள், எனக்கு அதான் வேணும்.
டேய் நீ பண்றது உனக்கு தப்பா தெரியலையா?
விஷயத்துல அவளுக்காக நான் பண்ற எந்த விஷயமும் எனக்கு தப்பா தெரியாது. நான் என்ன பண்ணாலும் சரிதான். டேய், இது வரைக்கும் நான் என்ன பண்ணாலும் சரின்னு ஒத்துக்கிட்டு இப்போ ஏன் இப்படி பேசுற?
இது வரைக்கும் என் பொண்டாட்டியும் என் தங்கச்சி சொன்னது எவ்வளவு உண்மைன்றது இப்போ புரியுதுடா. நீ பண்ணதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டினதுனால தானே நீ இப்படி இப்படி பண்ற. வேணாண்டா, இது ரொம்ப தப்பாயிடும்டா. அவளுக்கு தெரிஞ்சதுன்னா இது பெரிய பிரச்சனையாயிடும். சொல்ற கேளு, வேண்டாம் அப்புறம் நானே சொல்லிடுவேன், பாத்துக்கோ.
பரவாயில்ல சொல்லு. சொன்னா அவன் கூட கத்துவா. கத்திட்டா அப்படியே தனியாக போறா. அவ திட்டாலே நான் அழுக போறேன். அது வந்து எனக்கு டிப்ரெஷனில் போயிடுவேன். அவ்வளோதானே, பரவாயில்ல போகிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சொல்லிக்கோ.
டேய் நீ செம்மையா மாறிட்டடா, என்னால முடியல. செம டேலண்ட் ஆயிட்டடா. அவ சொன்ன மாதிரி உனக்கு பேச்சு தரம் அபாரமாயிடுச்சு. பிளாக்மெயில் செம்மையா பண்ண ஆரம்பிச்சிட்டடா. செமையா பண்ண ஆரம்பிச்சிட்ட. என்ன பண்றது? ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. இத்தனை வருஷம் கூட இருந்து தொலைச்சிட்டல, இப்போ வந்து தொலைக்கிறேன். வேற என்ன பண்றது? அமைதியா வந்து தொலைக்கிறேன்.
அது அப்படியே இரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஆ
என்னம்மா வலிக்குதா? ஏதாவது ஆயில்மெண்ட் தேய்ச்சி விடவா?
வேண்டாம்,
நல்லா நடிக்கிறடா, நல்லா நடிக்கிற. வேணா ஏதாவது சினிமாவில் சேர்த்து விடவா? செம ஆக்டர் ஆயிடுவாடா.
எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் அதெல்லாம் நடிக்க தயாரா இல்லை.
ஓ சரிப்பா சரி.
நீ வராம நான் போக மாட்டேன். ஒழுங்கா வா, நம்ம போலாம். அவன் இருந்தப்பா வீட்டுல வா.
என்ன பாய், நீ இல்லாம என்ன அவுட்டிங்? வா, ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், வா நம்ம போய் சுத்திட்டு வரலாம்.
ஏய், அவங்கள கூட்டிட்டு போல. இப்படியே பேசி அவளை இழுத்துட்டு போயிடுவாங்க போல. கூப்பிட்டு போட அவங்கள.
அதெல்லாம் முடியாது. அவங்க பேசி அவளை கூட்டிட்டு வரட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு நாள் அமைதியா இருந்தால இப்பவும் நான் அமைதியா தான் இருப்பேன். ம் தனியாவே கடைங்க. பிளான் போட்டல அனுபவி மகனே அனுபவி.
டேய் நண்பனா, நீ ஏன் இப்படி பண்ற?
இல்லை, நான் அவளோட அண்ணன்.
துரோகி.
பரவாயில்ல, நான் துரோகியாவே இருந்துட்டு போறேன். என் தங்கச்சிக்கு நான் எப்படி இருந்தாலும் எனக்கு ஓகே தான்.
ஏய் நான் வரலப்பா, பாவம்ப்பா அவரு, நான் அவர் கூடவே இருக்கேன்ப்பா.
ஏய், அவன் இடிச்சுக்கிட்டா அவ்வளவுதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் இருந்துப்பான். நீ வா, நம்ம போலாம். இப்ப என்ன இவனை விட்டு போலாம், இவன் பார்த்துப்பான் அவனை. வா நம்ம போலாம்.
என்ன மச்சான் உனக்கு ஆப்பா?
பரவாயில்ல மாப்பிள்ள, பரவாயில்ல. என் தங்கச்சி சுத்தி பார்த்தா எனக்கு அது போதும், சரியா? அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இங்கேயே இருக்கேன். என் தங்கச்சி சுத்தி பார்க்கட்டும், ஓகேவா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அவனை பாத்துக்கிறேன். நீங்க நாலு பேர் போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. இப்படி
ஏய், நாலு பொம்பளை பிள்ளைங்க தனியாக வெளியே அனுப்ப போறியா? அவ்வளோதான், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ கிளம்பு.
கூப்பிடுற தூரத்துல தானே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தூரம் கூட நாலு பொம்பளை பசங்க தனியா அனுப்ப முடியலன்னா எப்படி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க சுத்தி பார்த்துட்டு வருவாங்க. ஏதாவதுனா ஃபோன் பண்ண போறாங்க, உடனே போக போறோம். பக்கத்துலேயே தானே இருக்கும், ஒன்றும் நம்ம ரொம்ப தூரம்லாம் இல்லையே, அரை கிலோமீட்டர் தூரத்துல தானே இருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க போயிட்டு வரட்டும், நீங்க போயிட்டு வாங்க.
டேய், ஆனால் நீ ரொம்ப பண்றடா.
அனுபவி மகனே, அனுபவி. உனக்கு இது தேவைதான். அவன் என்கிட்ட பேசாம இருக்கும்போது எனக்கு எவ்வளவு வலிக்குது, அது காரணம் நீதானே, அனுபவி.
ஏய் இல்லை, நான் வரல. அங்க வந்தாலும் நான் என்ஜாய் பண்ண மாட்டேன். நான் வரல ப்ளீஸ். அவருக்கு இப்படி இருக்கும்போது சத்தியமா என்னால் சந்தோஷமா இருக்க முடியாது. அதனால நான் வரல.
லூசு களி, ஏன்டி இப்படி பண்ற?
ப்ளீஸ் கைஸ், இன்னைக்கு ஒரு நாள் நீங்க சுத்துங்க, நாளைக்கு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். அவர் பாவம் இல்ல, அவர் வலியோட இருக்கும்போது என்னால சத்தியமா வெளியே சுத்த முடியாது.
வரலைன்னா நான் போல.
ஆமா, நீ வரலைன்னா நாங்களும் போல.
ஆமா, நாங்களும் போக தயாரா இல்ல.
ஏய், உங்களுக்கு போர் அடிக்காதா?
அதெல்லாம் அடிக்காது, நாம கதை பேசலாம்.
அப்ப எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, இருக்கலாம்.
இவ கூட தனியாக இருக்க முடியாதா? நீங்க எல்லாம் இங்கே தான் இருப்பீங்களா?
மாண்டா மாப்பிள்ள, ஆமா, உன்னை தனியாவே விடுறதா இல்லை, நாங்களும் இங்கதான் இருப்போம். போ போ. அப்பா போய் முதல்ல ட்ரெஸ் மாத்துறேன். கலர் பாரு, சிங்குச்சா சிங்குச்சா, நீல கலர் சிங்குச்சா, எப்ப பாரு ஒரே மாதிரி ஒரே மாதிரி. ஸ்கூல்ல யூனிஃபார்ம் போட்டு இப்பதான் நிம்மதியா இருக்கும்னா இப்ப இவங்க எடுத்துக்கிட்டாங்க யூனிஃபார்ம் கலர்லயே ட்ரெஸ் போடுறதுக்கு. ஸ்கூல் முடிஞ்சு யூனிஃபார்ம் தொலைனா இப்ப இதுங்க தொல்லையா இருக்கு. சை,
என்ன?
ஒண்ணும் இல்லடா, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து உட்காரலான்ட்டு.
அதானே, சரி போய் கிளம்புங்க.
ஓகே பாய், நாங்களும் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரோம்.
ஓகே. என்னம்மா சின்ன ஒரு இடி, இது கூட வலி தாங்க மாட்டியா நீ?
நிஜமாவே வலிக்குதுடி, நான் போய் சொல்லலடி.
தங்கமே, நான் உன்னை பொய் சொன்னேன்னு சொல்லல, வலிய தாங்கு. சும்மா குழந்த மாதிரி அழக்கூடாது எல்லாத்துக்கும், புரியுதா? வலிய தாங்கு.
அடி வந்து பக்கத்துல உட்காருடி ப்ளீஸ் டி.
சரிம்மா வரேன், உம்முன்னு இருக்காது. போதுமா உட்காந்துட்டு, அத பக்கத்துல உட்காந்துட்டல, சும்மா உம்முன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் மாத்துங்க. ஏமே என்ன பண்ற? கால் தானே வலி உனக்கு?
என் மேலே உட்காரு.
ஏய் தலையாட்டுறியா? அப்புறம் பயங்கரமா வலிக்கும்.
இருக்கட்டும், நீ உட்காந்தா எனக்கு வலிக்காது, அப்பதான் வலி போகும்.
இது என்னம்மா முட்டாள்தனம்? அடிப்பட்ட இடத்துல ஒருத்தவங்க உட்கார வச்சா இன்னும் அதிகமா தானே ஆகும்.
எனக்கு ஆகாது. என் பக்கத்துல இருந்தா மட்டும்தான் எனக்கு வலி குறையும். என் மேல இருந்தா மட்டும்தான் நான் வலியை மறப்பேன்.
சபா, இது என்ன முட்டாள்தனமோ பண்ணுங்க ஏதாவது ஒண்ணு.
வலியை மறக்க வேண்டி
வலியை மறக்க வைக்க நான் என்ன பண்றது? வலி வலிக்க தான் செய்யும். தைலம் தேய்க்க வேணா வேணாம், ஆயில்மெண்ட் தேய்க்க வேணா வேணாம், சரி ஒத்தடம் கொடுக்க வேணா வேணாம். நான் சும்மா கையில தான் தேய்ச்சி விட்டேன், அதை எப்படி வலி போகும்? அதுக்கு என்ன கேட்கணும்னு எனக்கு தெரியல. இது எதுவுமே வேணாம்னா எப்படி வலி போகும்? எனக்கு புரியல.
எப்பவுமே எனக்கு மருந்து என்ன?
எனக்கு புரியல. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? அது வந்து யோசிப்பீங்க, டென்ஷன் ஆவீங்க, அதுக்கு அது மருந்து. அடிபட்டதுக்கெல்லாம் கூட அது மருந்து. இது கொஞ்சம் ஓவரா இல்லை உங்களுக்கே?
எனக்கு எல்லாத்துக்குமே அதுதான் மருந்து. அது மட்டும்தான் மருந்து. அது கிடைச்சாதான் நான் சரியாவேன்.
ஏ அம்மே, நிஜமா இடிச்சுக்கிட்டியா?
அப்போ என்ன சந்தேகப்படுறியா? சரி, சந்தேகப்படுறது வேண்டாம். இதுக்கப்புறம் ரொம்ப வேண்டாம். வா வெளியே போகலாம். வா நடக்கலாம். என்ன வேணா ஆகட்டும். என் கால் கிடைக்க எந்த பக்கம் வெளியே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. போகலான்ட்டு எழுந்து.
நான் ஒரு ஃபன்னா தான் கேட்டேன். எப்பா உடனே ஆரம்பிச்சிடாதீங்க. போதும் போதும் நிறுத்துங்க. ஓகேவா? நான் எதுவும் கேட்கல. உடனே அது ஒரு சீரியஸ் நோட்டை எடுத்துட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்க வேண்டியது. சரிம்மா, சாரிம்மா. சரிடி தங்கம், சாரி, மன்னிச்சிருங்க. கெஞ்சி கேட்குறேன், சாரி. சரி, உங்க மருந்து எடுத்துக்கோங்க. அதான் உங்க மருந்து எடுத்துக்கோங்கன்ட்டு அப்புறம் ஏன் இன்னும் முன்னே இருக்கீங்க?
எனக்கு கோவமாவும் விருப்பமும் யாரும் எதுவும் தர தேவையில்லை. எனக்கு வேண்டாம்.
அம்மி, நான் கோவமா சொல்லலை, சீரியஸாவே தான் சொல்றேன். உனக்கு கொடுத்தா வலி குறையன்னா கொடுத்துக்கோ, நான் தடுக்கலை, எதுவுமே சொல்லலை. போதுமா? கொடுத்துக்கோங்க.
நிச்சயமா தானே?
புருஷன்கிட்ட நான் போய் சொல்வேனா? இப்போ உங்க பெயின் குறைஞ்சிருக்கா?
அது அது
ஒன்றும் இல்லை. சரி, நீங்க எப்படி உட்காருறீங்களா இல்லை கட்டிலில் படுக்கிறீங்களா?
எப்படியோ உட்காந்துக்கிறோம். நான் கட்டிலில் படுக்கல.
சரி, நீங்க உட்காந்துக்கோங்க, நான் போய் கட்டிலில் உட்காடுறேன். சரியா?
முடியாது. நீ போன எனக்கு எப்படி வலி போகும்? நீ தானே என் மருந்து. அப்ப நீ என் மடியில தானே இருக்கணும்.
அம்மே, நிஜமா எனக்கு உன் லாஜிக் புரியல. என்னதான் உன் பிரச்சனை? கால் இடிச்சுக்கிட்ட, அதுலயே நான் உட்காந்துட்டு இருந்தா எப்படிப்பா வலி போகும்? எனக்கு புரியல. சொன்னா கேளு, என் பட்டு இல்ல, என் தங்கம் இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதா? நீங்க இங்கேயே உட்காந்துட்டு இருங்க, நான் உட்கார்றேன். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் எடுத்து கொடுக்குறேன், என்ன வேணா நான் வந்து செய்யறேன். கொஞ்சம் கால் நீட்டி உட்காருங்க.
எனக்கு மருந்து நீ என் மடியில் உட்கார்றதா. அப்படி உட்கார்றதா இருந்தா நாம இங்க இருக்கலாம், இல்லை நம்ம வெளியே போகலாம். நீ தள்ளி உட்கார்றதா இருந்தா நம்ம வெளியவே போகலாம்.
அப்பா, உங்க பிடிவாதம் இருக்கே, நிஜமா என்னால முடியலம்மா, நிச்சயமா என்னால முடியல. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், உங்க பிடிவாதத்தை தயவு செஞ்சு கொஞ்சம் குறைச்சிக்கோங்கப்பா, என்னால முடியல. சொல்றேன்ல, புரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இங்க வந்ததுக்கு அங்க என்ன பிரச்சனை நடக்கும்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. இதுல நீங்க வேற இவ்ளோ பிடிவாதம் பண்றீங்க. சத்தியமா என்னால முடியல. என்னால நிஜமாவே முடியல உங்ககிட்டயும் அவங்க கிட்டயும். பா.
அவங்க தான் சொன்னாங்கல்ல, நம்ம எதுவும் பேச மாட்டோம், டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படிலாம் சொன்னாங்கல்ல, அப்புறம் என்னடி நீ?
ஆமா, அவங்க சத்தியமா அப்படி சொன்ன வாக்க காப்பாத்திருவாங்க, அப்படிதானே? அதனால பேச மாட்டாங்க. ஆ, போனதுக்கு அப்புறம் பேசுவாங்க, அப்ப தெரிஞ்சுக்கோங்க.
அவங்க தான் சொன்னாங்கடி, உன்னை திட்ட மாட்டேன், உன் ஃப்ரெண்டை திட்ட மாட்டேன் அப்படிலாம் சொன்னாங்கடி.
அது அந்த நிமிஷம் அவங்க தப்பிக்க, புரிஞ்சுதா? திருப்பி அவங்க சுயரூபத்தை அவங்க காட்டுவாங்க. என்ன நினைச்சுக்கிட்டீங்க அவங்கள? அவங்க கெஞ்சணும்னா எவ்வளவு கீழே வேணாலும் இறங்கி கெஞ்சுவாங்க. அதே மாதிரி எகிரணும்னா எவ்வளவு ஹைட் வேணாலும் போய் எகிருவாங்க. புரிஞ்சுதா?
என்ன பார்த்து சும்மா இருப்ப நினைச்சியா?
ஆமா, சும்மாதான் இருக்கணும். வேற என்ன பண்ணுவீங்க? சொல்லியிருக்கேன்ல நானு.
ஏன்டி சும்மா இருக்கணும்?
நீ ஏன் சப்போர்ட்டுக்கு வரேன்னு கேட்பாங்க, என்ன சொல்வீங்க?
நான் பொண்டாட்டின்னு சொல்வேன், என் பொண்டாட்டிக்கு நான் தானே கேட்கணும்.
அதை தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
அது எக்ஸாம் முடிகிற வரைக்கும் தானே.
நீங்க ஒழுங்கா இங்க இருந்திருந்தீங்கன்னா, அதான் இங்க இல்லைல்ல, இப்ப அப்படி கிடையாது. இப்போ அவங்க எப்ப சொல்றாங்களோ அது வரைக்கும் நீங்க அமைதியா இருந்துதான் ஆகணும். புரியுதா? அவங்களா சொல்ற வரைக்கும் நீங்க அந்த வார்த்தைய சொல்லவே கூடாது.
என்னடி திரும்பி ஆரம்பிக்கிற? அப்ப நீ நம்ம ரூம்ல இருக்க மாட்டேன், என் கூட பேச மாட்டேன், அதேதான் பண்ணுவியா? ஏன்டி?
அப்படிலாம் இல்லை. ரூமுக்கு நான் தினைக்கும் நைட்டு வருவேன், ரூம்ல உங்க கூட பேசுவேன். எப்படியும் நான் ஒர்க்குக்கு போயிடுவேன்ல, அதே மாதிரி நீங்களும் ஒர்க்குக்கு போயிடுவீங்க. ஸோ பகல்ல நம்ம இருக்க போறதில்ல, நைட்டோட நைட் தானே. நைட்ல நம்ம ரூம்ல வந்து நான் பேசுவேன், உங்க கூட தான் இருப்பேன். புரியுதா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அவங்க முன்னாடி பேச மாட்டேன். புரிஞ்சுதா? அவங்க முன்னாடி எதையும் எதிர்பார்க்காதீங்க, அவ்வளவுதான்.
வேண்டாண்டி பொண்டாட்டி நம்ம லைஃப்க்கு அவங்க வேண்டாண்டி தங்க, அவங்க தூக்கி போட்டுட்டி, அதெல்லாம் யோசிக்காதடி அம்மே. ப்ளீஸ்டி பட்டு.
அவங்க உங்க லைஃபுக்கு வேண்டாம், அவங்களும் தூக்கி போட்டுருவீங்க. சரி, அப்புறம் வேற யாரெல்லாம் தூக்கி போட்டுருவீங்க?
எனக்கு யாருமே வேணாண்டி.
ஓ அப்படியா? சரி, அப்போ உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க ஃப்ரெண்ட், இவங்க யாருமே உங்க லைஃபுக்கு வேண்டாம், அப்படிதானே?
அது அது வந்து அவங்க ஏன்டி நம்ம லைஃப்ல இல்லாம இருக்க போறாங்க? தாத்தாக்கு நம்ம விஷயம் தெரியும், அதனால பிரச்சனை இல்லை தானே. இவன் எப்படி நம்மளை விட்டு போவான்? இவன் தான் போக மாட்டான்ல. அப்பா அப்பாவும் நம்மள அக்செப்ட் பண்ணிப்பாருடி, அதனால அவர் பிரச்சனை இல்லை. அவர் ஏன் நம்மள இருக்க போறாரு? அப்புறம் என்னடி பிரச்சனை? அதனால எல்லாருமே நம்ம கூட தான் இருப்பாங்கல்ல, அப்புறம் என்ன?
அவங்க சந்தோஷமா இல்லைனாலும் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க.
அவங்க ஏன்டி சந்தோஷமா இல்லாம இருக்க போறாங்க?
கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுமா?
அது எப்படி அவங்க சந்தோஷமா இல்லைன்னா நம்ம எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? கஷ்டமா இருக்கும்ல.
நீங்க பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொன்னா அது நடக்கும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நீங்க கூப்பிட்டாதான் நான் உங்க பொண்டாட்டின்னு இல்லை, ஓகேவா? தனியா எவ்வளவு வாட்டி வேணா கூப்பிட்டுக்கோங்க, புரிஞ்சுதா? அவங்க முன்னாடி மட்டும் வேணாடி தங்கம், கொஞ்ச நாளுக்கு ப்ளீஸ் எனக்காக, ஓகேவா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எல்லாம் சரியாயிடும், ஓகேவா? நான் நம்புறேன்ல, நீங்களும் நம்புங்க. ஏதாவது ஒரு வகையில இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அவங்க வாயில இருந்தே உண்மை வரும், புரியுதா? உண்மை வரும், நம்புங்க, ஓகேவா? அப்போ எல்லாமே மாறிடும். அது வரைக்கும் ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா அடிபட்டு எனக்காக, நமக்காக, சரியா?
தானே மாறும் தானே?
கண்டிப்பா பட்டு மாறும், நம்புங்க, ஓகேவா? நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், உங்களை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன், போதுமா? உம் என்ன சொல்றது, இதுக்கப்புறம் தேவையில்லாத டிராமாலாம் எதுவுமே வீட்டில் நடக்காது, ஓகேவா? இதுக்கப்புறம் யாரும் பொண்ணு பார்க்குற சீன் அந்த மாதிரி எந்த கதையுமே நடக்காது, பயப்படாதீங்க. அதெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதை அவங்க பண்ணா அவங்க ரிஸ்க்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் நடக்காது, ஓகேவா? நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகுறதுக்கோ டென்ஷன் ஆகுறதுக்கான எந்த விஷயமும் நடக்காது. அதனால அதை பத்தி யோசிச்சு கவலைப்படாதீங்க. மேபி சின்ன சின்ன பிரச்சனைங்க வரும், அவ்வளோதான். அது சின்ன சின்ன பிரச்சனையா விட்டுறணும், ஓகேவா? அதான் நீங்களே சொன்னீங்கல்ல, அவங்கள சும்மா சும்மா திட்டுவேன், ஏதாவது இது பண்ணுவேன், வெறுப்பேற்றுவேன், அதை பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு அவங்கள ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா ஏத்திக்காதீங்க. டெய்லி நைட் உங்க கூட மட்டும்தான் இருப்பேன், போதுமா? நான் நைட் ஷிஃப்ட் கூட போல, உங்க கூடவே இருக்கேன், போதுமா? இப்ப ஹாப்பியா? ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நைட்டு நைட் ஷிஃப்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தயவு செஞ்சு அப்ப மட்டும் கோச்சிக்காதீங்க, ஃபீல் பண்ணக்கூடாது. மற்றபடி உங்க கூட மட்டும்தான் இருப்பேன் நைட் ஆனா, போதுமா? உங்க கூடவே பத்துப்பேன், உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன், போதுமா? நான் நைட் ஷிஃப்டே போகாம உங்க கூடவே இருக்கேன், போதுமா? ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நைட் ஷிஃப்ட் எடுக்கிற சூழ்நிலை கண்டிப்பா வரும். அன்னைக்கு மட்டும் எச்சாலும் கோச்சிக்க கூடாது, ஓகேவா?
அடிக்கடி எடுக்க மாட்டேல்ல?
மாட்டேமா மாட்டேன், ஓகேவா? தயவு செஞ்சு சொல்றேன், எதையுமே மனசுல ஏத்திக்காதீங்க, அமைதியா இருங்க, புரியுதா? நான் என்ன பண்ணாலும் நம்மளது மட்டும்தான், அதை மட்டும் மறக்காதீங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு யார் என்ன சொன்னாலும் யார்கிட்ட ஏதாவது கேட்டு தப்பு தப்பா முடிவெடுக்காதடி தங்கம். உங்ககிட்ட எப்பவுமே ஒண்ணு சொல்றதா, என்னை நம்புனா தயவு செஞ்சு முழுசா நம்புங்க.
நீ என்ன நடந்தாலும் சொல்லு ப்ளீஸ். அவங்க என்ன சொன்னாலும் சொல்லு, அதை மறைக்காத. நான் உங்ககிட்ட கேட்க மாட்டேன், நீ என்கிட்ட சொன்னா மட்டும் போதும்.
சரிம்மா, அவங்க என்ன சொன்னாலும் என்ன திட்டினாலும் இனிமேல் நான் உங்ககிட்ட சொல்றேன், போதுமா? மறைக்க மாட்டேன், போதுமா? ஆனா நீங்க போய் கேட்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, சரியா?
மாட்டேன். எல்லாம் சேர்த்து வச்சு எப்போ கேட்கணுமோ நான் அப்போ கேட்டுக்கிறேன்.
That's your wish. ஐயோ, தெரியாம அந்த வார்த்தை சொல்லிட்டேனே.
ஏன்டி ஏன் ஏன் இப்படி பதற?
இது தெரியாம ஒரு ஃப்ளோல that's your wish சொல்லிட்டேன். அதுக்கு நீங்க என்னென்ன பண்ணீங்க, என்னென்ன சேட்டை உங்களுக்கு.
உனக்கு தான் பேய் படம்னா பயம் இல்லை, அதுக்கு தான் உன் பயத்தை போக்க.
இது எனக்கு பயத்தை போக்க வந்த மாதிரி தெரியல, ஓவர் அட்வான்டேஜ் மாதிரி தெரிஞ்சது. ம் ப்ராமிஸ்க்கு ப்ராமிஸ் ப்ராமிஸ்ன்னு அது ஒரு பக்கம், பேய் பயம் ஒரு பக்கம், என்னென்ன சேட்டை, இவ்வளோ சேட்டையா நீ?
இனிமேல் இப்படி அடிக்கடி பேய் படம் பார்க்கலாமா?
கொன்றுவேன்.
ஏன்டி என்ன அடிக்கடி கொன்றுவேன் கொன்றுவேன்னு சொல்ற?
உங்களை கொல்ற உரிமை கூட எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்றேன், புரிஞ்சுதா?
அப்படியா?
ஆமா ஆமா, அப்படித்தான்.
பொண்டாட்டி செம்மாடி பேய் படம் பார்க்கலாண்டி, நல்லா இருக்குடி ப்ளீஸ் டி. இனிமேல் அடிக்கடி பேய் படம் பார்க்கலாண்டி.
இனிமேல் இந்த ஜென்மத்துக்கு நான் பேய் படமே பார்க்க கூடாதுன்னு இருக்கேன்.
வேண்டாண்டி ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, எனக்கு ஒரு பேய் படம் ப்ளீஸ்.
அடி வாங்க போறீங்க, உங்களுக்கு திமிரு ஏறிடுச்சு. சேட்டை பையன் கம்னரு.
இப்படி நீங்க பேசி முடிச்சிட்டீங்கன்னா எங்க கூட கொஞ்சம் பேசுவீங்களா? என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? இல்ல இன்னும் பிஸியா இருக்கீங்களா?
ஏய் ஏன்டி இறங்குற?
ஒன்றும் இல்லை, உங்க பக்கத்துலயே தானே இருக்கேன், அப்புறம் என்ன? இறங்கிதான் உட்கார்ந்தேன், கொஞ்சம் ஃப்ரீயா உட்காருங்க, பக்கத்துலயே தானே இருக்கேன், ஒன்றும் இல்லை. நாங்கள் பேசி முடிச்சிட்டோம், நீங்க சொல்லுங்க. ஆமா, எங்க இன்னொருத்தி ஆளை காணோம்?
மேடம் ஆளுக்கு ஃபோன் பேசிட்டு இருக்காங்க, பேசி முடிச்சிட்டு வருவாங்க. என்ன இப்போ பகல்ல ஒரு பேய் படம் பார்த்துருவோமா?
யாராவது பேய் படம்னு வந்தீங்கன்னு வைங்களேன், கட்டை எடுத்து ஓட ஓட துரத்தி துரத்தி அடிப்பேன் பார்த்துக்கோங்க.
அரடி பார்க்கலாம்.
ஏய், கால் வலி தானடா உனக்கு? மூஞ்சி என்னவோ சோகமா இருக்கு. ஆனா படம்னு சொன்னா இவ்வளவு எனர்ஜி வருது. உன் கதை ஒண்ணும் புரியலையேடா.
வராது பின்ன. உங்களை தயவு செஞ்சு மூஞ்ச மாத்து தங்கம். வழி தானே, அது ஒன்றும் ஆகாது, மாத்து. குழந்த மாதிரி மாத்து.
ஏய் என்ன?
தயவு செஞ்சு மாத்திடி பட்டு மூஞ்ச, ப்ளீஸ்.
நான் மாத்திட்டேன், நீ அப்செட் ஆகாதடி தங்கம். நான் நார்மல் ஆயிட்டேன்.
Good boy.
ஏன்டா அவ்வளவு வலிக்குதா என்ன?
ஆமாங்க, கால் பயங்கரமா வலிக்குது, முடியல.
யவா இவன் நடிப்பு நம்மளால முடியல சாமி, முடியல.
அப்புறம் ஏன்டா அவ்வளவுக்கு மடியில வச்ச?
அவ தானே என் பெயின் கில்லர், அதனால தான் அவளை தூக்கி மாடியில வச்சேன்.
மனுஷங்க தானே நீ கில் பண்ணிட்டு இருக்க?
பரவாயில்ல. பொண்டாட்டி பேய் படம் பார்க்கலாம் மாடி ப்ளீஸ்.
ஏன் இன்னும் உங்க சரி ஏதாவது பாக்கி இருக்கா என்ன?
பாருடி.
என்ன
ப்ளீஸ் டி, பேய் படம் பார்க்கலாம்டி.
அடி வாங்க போறீங்க? ஏன் நேற்று பண்ண சட்டெல்லாம் பத்தலை, இன்னும் தேவைப்படுது உங்களுக்கு?
நேற்று பண்ணது வெறும் சாம்பிளுக்கும் சாம்பிள் தான், அது எப்படி சேட்டை ஆகும்? நான் நிறைய வச்சிருக்கேனே.
பிச்சிடும் பிச்சு, அமைதியா இருந்தாலும் சொல்லிட்டேன். ஓகேவா? அடி வாங்கிடுவீங்க.
எனக்கு வேணும், அடி வாங்குவேன். எனக்கு வேணும்னா வேணும்.
ஏய் இங்க பாரு, அடி வாங்க போறீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பரவாயில்ல, பண்ண வரைக்கும் போதும், அவ்வளவுதான். புரியுதா?
பொண்டாட்டி
பக்கம் பார்த்தது இந்த பிரச்சனை. நான் திரும்புறேன். கைஸ், ஏதாவது விஷயம் இருந்தா சொல்லுங்க.
நாங்க என்னம்மா சொல்றது? நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் நோ சீக்கிரட்டா குஸ் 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 குஸ்ன்னு பேசிட்டு இருக்கீங்க. அது என்னன்னு சொன்னா நாங்களும் தெரிஞ்சுப்போம். அது எங்களுக்கு கேட்க கூட மாட்டேங்குது. என்ன பண்றது? சரி, நீங்க பேசி முடிச்சோன்னா பேசிட்டான்னு வெயிட் பண்றோம்.
அப்படி சரிங்க.
அவ எப்பதான் உள்ள வருவா?
பாத்தியா, அவ ரொம்ப சீக்கிரம் வந்துருவா. அது போகும் கதை. அவ எப்போ அவனை விட்டு அப்படி தாண்டி வந்தாலோ அதுல இருந்து இந்த செகண்ட் வரைக்கும் என்ன நடந்துச்சோ அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தான் வருவா. அது வரைக்கும் வரமாட்டா.
பாருடா, அவ்வளோ கதை பேசுவாங்களா அவங்க? பரவாயில்ல. இங்க ஒரு சில பேருக்கு நம்ம கிட்ட பேசவே டைம் இருக்காது, அங்க இவ்வளோ கதை ஓடுது.
நீங்க என்னதான் ஓட்டுறீங்கன்னு தெரியுது. சரி சரி போதும், இனிமேல் பேசுறேன் சரியா? டெய்லி நைட் பேசுறேன் ஓகேவா? மார்னிங்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ கதை நடந்துச்சோ அது வரைக்கும் சொல்றேன், போதுமா?
நிஜமா தானே சொல்லுவல்ல?
ஆமா தங்கம், ஆமா. இனிமேல் டெய்லி காலையில இருந்து நைட் வரைக்கும் என்ன நடந்துச்சுன்றத ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம், போதுமா?
ஓகே ஓகே, அப்போ ஓகே.